Hey guys, welcome to my channel. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஜிபி நம்பர் இருக்கிற டொயோட்டா HIACE dolphin van பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் ஒரு ஆள்கிட்ட விற்பனைக்காக நிற்கிது. வழமையாக சொல்கிறதான், இது எத்தனாம் ஆண்டு வந்தது, எத்தனாவது ஓனர், அப்புறம் இதில் என்னென்ன வசதிகள் எல்லாம் இருக்குது, இது கரெக்டான மாடல் என்ன, அப்புறம் இந்த வேனுக்கு இதை விற்பனை செய்கிறவங்க என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்க என்று சொல்லி கட்டாயம் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு வீடியோ லாஸ்ட்டில் சொல்லுவேன். வீடியோ நீங்கள் கடைசி வரையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வேனுடைய ப்ரைஸ் உங்களுக்கு தெரிய வரும். நம்முடைய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் இலங்கையில் இருக்கிற வாகனங்கள் சம்மந்தமான வீடியோக்கள் நான் தொடர்ந்து அப்லோட் பண்ணுறேன். கட்டாயம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க, இந்த வேனை பற்றிய ஃபுல் வீடியோக்களை இப்போ நாங்கள் போகலாம். Okay guys, welcome back to my channel. இப்போ நீங்கள் பார்க்குறது ஜிபி நம்பர் இருக்கிற டொயோட்டா HIACE dolphin van தான் பார்த்து கொண்டுருக்கிறீங்க. இந்த வேன் கரெக்டாக என்ன மாடல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் Toyota Hiace Dolphin LH 113, LH 113 தான் இந்த வேனுடைய கரெக்டான மாடல். ஜிபி நம்பரில் நிற்கிது. இது எத்தனாம் ஆண்டு வந்த மாடல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 1997ஆம் ஆண்டு, 1997 மாடல்லாம் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டுக்கிறது. இது லாங் மாடலாக ஷார்ட் மாடலாக கேட்டிங்கன்னு சொன்னால் இது ஒரு லாங் மாடல் வெஹிக்கிள். இதில் டுவல் ஏசி வசதி இருக்குது. அதாவது முன்பக்கம் மற்ற உள்பக்கம் இருக்குது, ரெண்டு பக்கம் ஏசியும் இதில் ஒர்க் பண்ணுற வசதி இருக்குது. டுவல் ஏசி இதில் நல்ல நீட்டாக ஒர்க் பண்ணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் அட்ஜஸ்டபிள் சீட் வசதிகள் இருக்குது. 4 டோர், 4 டோர் வசதி இதில் இருக்குது. அதோட ஒரிஜினல் பாடி, ஒரிஜினல் பீலி, இந்த வாகனத்தோட வந்த ஒரிஜினல் பாடி அப்படியே இருக்குது, எந்த விதமான மாற்றமும் செய்யாமல் அப்படியே இருக்குது. அதோட ஒரிஜினல் பீலி, வாகனத்தோட வந்து இந்த வேனோட வந்த ஒரிஜினல் பீலியோடையே வாகனம் விற்பனைக்காக நிற்கிது. வாகனம் நல்லா நீட் கலரில் நிற்கிது. உண்மையாக பார்த்தோன்னே உங்களோட பர்சனல் யூஸுக்காக அல்லது ஒரு பிஸ்னஸ்க்காக நீங்கள் ஓடும்போது இப்படியான ஒரு கலரோட டீசென்ட் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு கலரோட வாகனம் விற்பனைக்காக நிற்கிது. சுற்றி வர பார்த்தீங்கன்னு சொன்னால் வாகனத்தில் எந்த விதமான பெரிய பெரிய ஸ்க்ராட்சுகளும் இல்லை, நல்ல கண்டிஷன்லாம் வாகனம் நிற்கிது. ஓகே, எல்லாமே சொல்லியாச்சு. இந்த வேனுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது சொல்லப்படுற ப்ரைஸ் ஃபிக்ஸ் ப்ரைஸ்ன்னு இல்லை, கட்டாயம் ப்ரைஸ் நீங்கள் குறைச்சி எடுக்கலாம். இந்த வேனுக்கு இந்த வேனை விற்பனை செய்கிற சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 74,50,000, 74,50,000 இந்த வேனுக்கு சொல்லப்பட்ட price. This is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் அப்படி இல்லை. ஜெனூன் பையஸ், உண்மையாக ஒரு வாகனம் எடுக்க போகிறீங்க என்று யாரும் இருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இந்த வேன் விற்பனை செய்கிற கண்டாக்ட் நம்பர் கேளுங்க. நான் கொமெண்டில் நம்பர் தாரேன். நீங்கள் நேரடியாக கால் பண்ணி இந்த வேனை போய் நேராக பார்த்துட்டு ப்ரைஸ் கட்டாயம் நீங்கள் குறைச்சி எடுக்கலாம். அவர் 74,50,000 சொல்லியிருக்காரு, குறைச்சி தருவோம்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தா இப்போ இருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.